நீங்கள் ஆன்லைன் கிளாஸ் முடிச்சிட்டிங்களா?
இந்த முடிக்க போகிறேன், இந்த வரேன். சொல்லு.
ஒரே ஒரு டவுட்.
டவுட்டா?
ஆமாம்.
என்ன திடீர்னு இந்நேரம் டவுட் கேட்குறேன்?
அதாவது 42 சைஸு 44 சைஸு, இது ரெண்டுக்குமே ப்ளவுஸோட ஹைட்டும் கிராஸும் எவ்வளோ வைக்கலாம்?
ம்
அவங்க ஹைட்டாக இருப்பாங்க.
ஆமாம், இது நிறைய பேர் கேட்குறாங்கல்ல.
ம்.
அதாவது நிறைய பேருக்கு இந்த டவுட் இருக்குது. அதாவது 42 44 சைஸுக்குரிய ப்ளவுஸோட ஹைட்டும் கிராஸோட உயரமும் எவ்வளோ வைக்கணும்னு சொல்லிட்டு.
கிராஸ். ம்
ஏன்னா இதோட விளக்கத்தை உங்களுக்கு ரொம்ப தெளிவாக சொல்ல போகிறேன். எப்படின்னு தெரியுமா?
ம் ம்
இன்னைக்கு சொல்கிறேன் எப்படின்ட்டு உங்கள் எல்லாருக்கும். அதாவது 42 44 சைஸுக்குரிய பாடி மெஷர்மெண்ட்டுக்கு ஆல்ரெடி கட்டிங் போட்டிருக்கோம், ஸ்டிச்சிங்கும் பண்ணி முடிச்சிருக்கிறோம்.
ம்
இது வந்து நார்மலாக இருக்கிறவங்களுக்கு.
ம் ம்
சப்போஸ் கொஞ்சம் ஹைட்டு கூட இருக்கிறாங்க, அவங்களோட கிராஸோட அளவு கொஞ்சம் அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்லும்போது அந்த ப்ளவுஸோட ஹைட் எவ்வளோ வைக்கணும், அந்த கிராஸோட அளவு எவ்வளோ வைக்கணும் அப்படிங்கிறது தெரியலன்னு சொல்லி நிறைய பேர் கேட்டுகிட்டே இருந்தீங்க.
ம் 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 ம்
அதுக்கெல்லாம் இன்றைக்கி உங்களுக்கு தெளிவாக ஒரு விளக்கம் சொல்லக்கூடிய அளவுக்கு ஒரு வகுப்பு பார்க்க போகிறீங்க இன்றைக்கி வகுப்பில்.
ம்
அதாவது இன்றைக்கி கிடையாது, நாளைக்கு நம்ம நேர்லையே அந்த 42 44 சைஸுக்குரியவங்களுக்கு ஒரு ப்ளவுஸ் தச்சு காமிக்க போகிறோம்.
ம் ம்.
அது மட்டும் கிடையாது, நம்ம கிளாஸ்ல வந்து ஆல்ரெடி நேரில் வந்து படிக்கிறாங்க இல்லையா, நேரில் நிறைய பேர் வந்து படிக்கிறாங்க.
ஆமாம். ம்.
ஆனால் நாளைக்கு வந்து படிக்க போகிறவங்க யார் தெரியுமா?
யாருங்க?
யாருன்னு சொல்லவா?
நீங்களே சொல்லுங்க.
உங்களுக்கு தெரியுமா யாருன்ட்டு? அதாவது நீங்கள் இவ்வளோ நாளாக டவுட்டு கேட்டுகிட்டே இருந்தீங்க இல்லையா, அது ரொம்ப கிளியராக ரொம்ப ஈஸியான மெத்தடில் உங்களுக்கு சொல்லிக் கொடுக்க போகிறேன். அதாவது நடிகை ஷகீலா தான் நாளைக்கு நம்ம வகுப்புக்கு வர போகிறாங்க. 2 நாள் கிளாஸ் இங்கே வந்து படிக்கிறதுக்கு அவங்க விருப்பப்பட்டு கேட்டிருக்கிறாங்க. அந்த 2 நாள் கிளாஸ் வந்து தன்னோட ப்ளவுஸை தான் தச்சு பார்க்கணுன்னு ஆசைப்பட்டிருக்காங்க. ஏன்னா ஆல்ரெடி நாங்கள் உங்களுக்கு தச்சு கொரியரில் அனுப்பிட்டு தான் இருக்கிறோம். இன்றைக்கி ஏதோ ஒரு ஷூட்டிங் இருக்கிறனால பக்கத்தூருக்கு வந்தனால இங்கே நம்ம கடைக்கு நேராகவே வந்திருக்கிறாங்க. வந்து அந்த ப்ளவுஸ் வந்து ஒரு 2 நாளைக்கு தச்சு பழகணும்னு ஆசைப்பட்டு கேட்டிருக்கிறாங்க.
ஆ.
அவங்களோட தையலை நீங்களும் பார்க்க போகிறீங்க. அவங்க எப்படி தைக்கிறாங்கிறதையும் நம்ம பார்ப்போம். ஏன்னா ஆல்ரெடி அவங்களுக்கு ஸ்டிச்சிங் தெரியுமா இல்லையான்னு தெரில, ஆனால் பழகணும்னு ஆசைப்பட்டிருக்காங்க. அவங்க தைக்கிறது நீங்கள் பார்க்க போகிறீங்க. அது மட்டும் கிடையாது, அவங்களோட ப்ளவுஸை அவங்களே தைக்க போகிறாங்க. அதுதான் ரொம்ப ஸ்பெஷலு. அதோட இன்னொரு விஷயம் என்ன தெரியுமா சொல்லட்டா?
ம். சொல்லுங்க.
ஏன்னா இந்த மாதிரி ப்ளவுஸ் நல்லா ஹைட்டு, அவங்களோட ப்ளவுஸ் வந்து பார்த்திங்கன்னா நல்லா 18 இன்ச்சு நல்லா ஃபுல் இறக்கம் வச்சு போடுவாங்க.
ம்
அது மாதிரி கிராஸோட உயரம் எவ்வளோ வைக்கணும், டாட் எவ்வளோ பிடிக்கணும், எவ்வளோ வித்தியாசம் இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் அந்த வீடியோவில் நல்லா பார்ப்பீங்க.
ம்
அதாவது அடுத்த பதிவில் பார்க்க போகிறீங்க, ரைட்டா?
ம்.
அப்போ உங்களுக்கு அதோட விளக்கம் பூரா தெளிவாக தெரிஞ்சிடும். அதுலேயும் இன்னொரு விஷயம் இருக்குது, அவங்களுக்கு லைவாக ஒரு ப்ளவுஸ் தச்சு கொடுக்க போகிறேன். எவ்வளோ நேரத்தில்?
எவ்வளோ நேரம்?
அதாவது அதிகபட்சம் ஒரு அரை மணி நேரத்தில் தைக்கலான்ற மாதிரி ஒரு ஐடியா பண்ணியிருக்கிறேன்.
ம்
ஒரு அரை மணி நேரத்தில், அதாவது 30 நிமிஷத்தில் ஒரு ப்ளவுஸ் அவங்களுக்கு மெஷர்மெண்ட் எடுத்து கட்டிங் பண்ணி ஸ்டிச்சிங் பண்ணி முடிக்கலாம்னு நினச்சிருக்கேன்.
ம்
அது எந்தளவுக்கு சாத்தியம்னு தெரியல.
ம்
அவங்க நாளைக்கு கிளாஸுக்கு வர்றாங்க இல்லையா, அவங்களும் தைக்க போகிறாங்க, வகுப்பில் கொஞ்சம் கிளாஸ் படிக்க போகிறாங்க.
ம்
அது போக அரை மணி நேரத்தில் அவங்களுக்கு ஒரு ப்ளவுஸ் கட்டிங் பண்ணி ஸ்டிச்சிங் பண்ணி முடிக்க போகிறோம். அதே அரை மணி நேரத்துக்குள்ளே நீ கொக்கி வளையம் வைக்கணும்.
ம். வச்சுறேன்.
கொக்கி வளையம் வச்சு எம்மிங்கும் பண்ணணும்.
ம்.
சரியா?
தச்சிடுறேன்.
முடியுமா?
ஆ, முடியும்.
அதாவது முடியுமான்னு பார்ப்போம்.
ம்.
அதாவது இது சாத்தியமா இல்லையாங்கிறது நாளைக்கு தெரியும். ரைட்டா?
ம்.
அதாவது நம்மளால் முடியும்னு நினைக்கிற விஷயங்கள் கண்டிப்பான முறையில் முடியும்.
ம்.
அது முடியாத விஷயங்கள் எதுவுமே கிடையாது. முயற்சி பண்ணி பார்ப்போமே. அந்த அரை மணி நேரத்துக்குள்ள அவங்களுக்கு மெஷர்மெண்ட் எடுத்து கட்டிங் பண்ணி ஸ்டிச்சிங் பண்ணி முடிச்சுட்டு ராணி கொக்கி வளையம் வச்சு எம்மிங்கும் பண்ணணும். நல்லா கேட்டுக்கோ, எல்லாம் முடியுமான்னு பார்த்துக்கோ.
முடியுங்க.
இல்லைன்னா எம்மிங் கூட நான் தையல் போட்டுறேன்.
ம்.
இல்லை எம்மிங் பண்ணிடுவியா?
எம்மிங் பண்ணிடுறேன்.
பார்ப்போம், ட்ரை பண்ணி பார்ப்போம். நம்மளால் எந்த அளவுக்கு முடியுதோ அதை பார்ப்போம். எதுவுமே இதில் ஒளிவு மறைவெல்லாம் கிடையாது.
சரி,
எவ்வளோ தூரம் முடியுதோ அவ்வளோ தூரம் ட்ரை பண்ணுவோம். சப்போஸ் டைமிங் கூட ஆனாலும் ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஆனால் ப்ளவுஸ் நல்லா ஃபிட்டிங் நல்லா இருக்கணும் அப்படிங்கிறது மட்டும்தான் நம்மளோட குறிக்கோள். எவ்வளோ சீக்கிரம் முடியுதோ அவ்வளோ சீக்கிரம் தைக்கலாம். அப்போ நாளைக்கு கிளாஸுக்கு நடிகை ஷகிலா சிஸ்டர் வர்றாங்க.
தச்சிடலாம்.
அவங்களே அவங்களோட ப்ளவுஸை தைக்க போகிறாங்க. அதை கட்டிங்கும் நீங்கள் பார்க்க போகிறீங்க. அவங்களுக்கு போடுற மெஷர்மெண்ட் பிரகாரம் அந்த கட்டிங் போடும்போது அதோட மெஷர்மெண்ட் எப்படி நம்ம வித்தியாசப்படுத்துகிறோம், அந்த மாதிரி வித்தியாசப்படுத்தும் போது அவங்களுக்கு எவ்வளோ ஃபிட்டிங் நல்லா இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் ஈஸியாக தெரிஞ்சுக்கலாம்.
ம்.
நாளைக்கு பதிவில் அவங்க நேரில் கிளாஸுக்கு வர போகிறத நீங்கள் எல்லோரும் அவளோட எதிர்பார்க்குறீங்க இல்லையா? நாங்களும் ரொம்ப அவளோட எதிர்பார்த்துட்டே இருக்கோம் அவங்களோட வருகைக்காண்டி. நாளைக்கு காலையில் கிளாஸுக்கு டான்னு 10 மணிக்கு வந்து நிற்பாங்க. என்ன ராணி?
ஆமாங்க.
ரைட், நாளைக்கு எல்லோரும் சந்திப்போம். அவங்கள கிளாஸில் படிக்கும்போது அவங்களுக்கு என்னென்ன சொல்லிக் கொடுக்குறனோ அதை அப்படியே நீங்களும் உங்களுக்கு பிடிச்ச மாதிரி ஃபாலோ பண்ணிக்கோங்க.
ம். சரி.
பார்ப்போமா நாளைக்கு?
ம்.
பாய்.
பாய்.